வணக்க மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் இயற்கை உலோகங்களில் ஒன்றான செம்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த செம்பை ஆங்கிலத்தில் காப்பர்னு சொல்கிறாங்க. இந்த செம்பு பார்த்திங்கன்னா உலக நாடுகளில் வட அமெரிக்காவில் சுப்பீரியர் ஏரி பக்கத்துலேயும், நேபாளம் மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளிலும் இந்த செம்பு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா பீகார், ஒரிசா, கர்நாடகா, ராஜஸ்தான் மற்றும் சிக்கிம் இந்த மாதிரியான மாநிலங்களில் செம்பு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த செம்பு காற்றில் உள்ள நீர்மத்தினால் மலினமடையும் என்றும், பொதுவாக செம்பு சிவந்த தாமரை நிறத்தை பெற்றிருக்கணும், இது காற்றின் நீர்மத்தினால் பசுமை நிறமாக மாறக்கூடிய தன்மை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த செம்புக்கு இன்னொரு பேர் களிம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பு சொல்கிறோம் இல்லையா, காப்பர், இது நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வெர்டிகிரீஸ் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. மேலும் இந்த செம்பனை உருக்கும் போது ஒரு பசும் புகை வெளியேறும் அப்படின்னும், இது சூடியறதுக்கப்புறம், அதாவது இந்த செம்பை சூடு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்புறம் மட்டும் கருமை நிறத்தை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பு அதாவது காப்பர் பார்த்திங்கன்னா அதிக சூட்டையும் மின்சக்தியையும் தாங்கி ஈர்த்து செல்லக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காப்பர் பிற உலோகங்களோட எளிதில் கலக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த காப்பர் செம்பு ஒரு தாது பொருளாக, ஒரு கனிமமாக நிலத்துலேருந்து கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நாம் சாப்பிட்ற தாவரங்கள் இருக்கு இல்லைங்களா, கீரைகள் அந்த மாதிரி எல்லாம், அதிலிருந்தும் இந்த காப்பர் நமக்கு ஒரு சத்தாக நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பு கார்ப்புச்சுவை இல்லைன்னா கைப்புச்சுவை கொண்டது அப்படின்னும், இதனுடைய வீரியம் வெப்பத்தன்மை கொண்ட வீரியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பை ஐம்பூதத்தில் பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா தீபூதத்தோட நெருப்போட ஒப்பிடுறாங்கங்க. இது ஒரு உடற்தேற்றியாக செயல்படுது, ஒரு உடலுக்கு வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய வெப்பம் உண்டாக்கியாக செயல்படுதுங்க, மற்றும் வறட்சி உண்டாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பினால் செய்யப்படும் மருந்துகள் குன்மம், முறைசுரம், கண் நோய், இசிவுரோகம், பாண்டு நோய், காச நோய் போன்ற நோய்களை நீக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த செம்பினை கொண்ட செம்பு செந்தூரம், அதாவது தாமிர செந்தூரம், தாமிர பற்பம் போன்ற மருந்துகள் தயாரிக்கப்படுதுங்க. மேலும் செம்பினை கொண்டு மருந்து செய்யும் கருவிகளையும் பரிகார கருவிகளையும் செய்கிறாங்க. இதுதாங்க இந்த செம்பினை பற்றின சில குறிப்புகள். இந்த செம்பை தாமிரம் அல்லது களிம்பு அல்லது ஆங்கிலத்தில் காப்பர்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.